அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம எங்களாண்ட கம்மி காசு தான் இருக்குது. அதனால் எங்களுக்கு ஒரு 30 சென்ட் இடம் இருந்தால் சொல்கிறவங்களுக்கு வந்து அருமையான இடங்க இப்போ நம்ம காட்ட போகிறது. இது வந்து பஸ் ரூட்டு தான். உங்களுக்கு வந்து வில்லேஜ் பஸ் வந்து டைமிங் பஸ் வந்து இந்த பஸ்ஸு ரூட்டில் வந்து அடிக்கடிக்கு இருக்குது. இப்போ நம்ம வந்து அந்த சைட்டோட வியூ பார்க்குறோம். இது தாங்க அந்த 30 சென்ட்டு. கரெக்டாக நடுவு நட்டுருக்கு. அந்த ஸ்கொயர் அப்படியே 30 சென்ட்டு. நம்மளுக்கு வந்து தார் ரோட்லேருந்தே ஃப்ரண்டேஜ் பாருங்கள். தார் ரோட்லேருந்து அப்படியே பாக்ஸாக இருக்குது இல்லையா, இதுதான் சைட்டு. அருமையான சைட்டுங்க. நல்ல மண், செம்மண், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அருமையான சைட்டுங்க. 30 சென்ட்டுங்க. இதில் நம்ம சுற்றி காட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை, அப்படியே பாக்ஸாக இருக்குது பாருங்க சைட்டு. அப்படியே நம்மளுக்கு வந்து தார் ரோடு ஃப்ரண்டேஜ்லேயே இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து கால் பண்ணுங்கள். நன்றி.